தேவனிடத்தில் அன்பு கூறுகிற அனுபவம். நீ தேவனை நேசிக்கிறன்னு சொன்னா தேவனுடைய பிரமாணத்தை தாண்டி நீ நடக்க முடியாது. இன்னைக்கு அநேகர் பாருங்க, தேவனை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறான், ஆனா தேவனுடைய பிரமாணங்களை தாண்டி நடக்கிறான், தேவனுடைய எதிர்பார்ப்புகளை தாண்டி நடக்கிறான், தேவனுடைய வாஞ்சைகள். அதனால ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறதுக்கு அநேக தடைகள் வருகிறதை பார்க்கிறோம். எவ்வளவு பிரமாணங்கள் ஆண்டவருக்கு மகிமையுண்டாகட்டும். மோசேயின் மூலமாக மாத்திரமே ஏறக்குறைய அறுநூற்றி பதிமூன்று பிரமாணங்களை தேவன் கொடுத்திருந்தார். வெறும் மோசேயை கொண்டு பேசுகிறது போது மாத்திரம். அதுக்கு முன்னால் ஆதாம் மூலமாய் பேசினார், அப்ரஹாம் மூலம் பேசினார், நோவா மூலம் பேசினார். ஆண்டவருக்கு மகிமையுண்டார். இத்தனை பிரமாணங்களையும் தேவ பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, நன்மை உண்டாகும்படி. ஆதியாகமம் இருபத்தி ஆறு நான்கிலே வாசிக்கிற போது அங்கே போடப்பட்டிருக்கிறது பாருங்க. ஆண்டவர் அங்கே ஒரு தொடர் ஆசீர்வாதங்களை பேசுகிறார். ஏன் இவ்வளவு ஆசீர்வாதமா? ஆபிரகாம் என்ன செய்தானா, நான் சொன்னதெல்லாம் செய்தான்னு போடு, என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து. ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டம். என்னுடைய சட்ட திட்டங்களை என்ன செய்கிறான், கை கொள்ளுகிறான், என்னுடைய நியமங்களை கை கொள்ளுகிறான். நான் என்னெல்லாம் எதிர்பார்த்தனோ அதெல்லாம் அவன் என்ன செய்கிறானா பாருங்க. தேவனில் மகிழ்ச்சியா இருக்கிறேன், நான் தேவனை நேசிக்கிறேன்னு சொன்னா தேவ பிரமாணங்களை கை கொள்ளாத ஒரு ஆள் என்ன செய்ய முடியாது, தேவனை நேசிக்கிறேன்னு சொல்ல முடியாது. தேவனை நேசித்தால் அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்படி அநேக காரியங்கள் ஒவ்வொரு நாளும் வேதம் என்ன எதிர்பார்க்கிறேன்னு சொன்னா இந்த பிரமாணங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அவரிடத்திலிருந்து வருகிற இந்த வேதத்தை நீங்க என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ஏழு சொல்லுகிறது பாருங்க. அவர் சொல்றாரு, என் வேதத்தை இருதயத்துல வச்சிருக்கிறியா, மனுஷன் என்ன சொன்னாலும் பயப்படாது, மனுஷன் என்ன பேசினாலும் என்ன செய்யாத, பயப்படாத, என்ன சபிச்சாலும் என்ன தூஷிச்சாலும் ஒன்றை குறித்தும் கவலைப்படாதேன்னு சொன்னா பதினோராவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரால் மீட்கப்பட்ட ஜனமாய் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆண்டவருடைய வார்த்தையை நீ இருதயத்துல வச்சிருந்தா நீ ஒன்றுக்கும் பயப்பட வேண்டியதில்லைன்னு சொன்னா உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாயிருக்கும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும்.